பள்ளியில் பழுத்து கீழே விழுந்த நாவல் பழம் எல்லாம் விதையாகி அப்படியே வீணாயிட்டு இருந்தது. அதனால அது எல்லாத்தையுமே பெருக்கி வாரி ஒன்றா சேர்த்து வச்சிருந்தோம். நாங்கள் வழக்கமாக போகிற ஆண்ட்ரூஸ் ஆலயத்தில் நிறைய அசோகா மரம் விதைகள் இருந்தது. அதையும் அருள் தம்பி கிட்ட கேட்டு வாங்கிட்டேன். இந்த விதைகளெல்லாம் வச்சு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அந்த விதைகளெல்லாம் ரெண்டோ மூணோ அப்படி சேர்த்து ஒரு சின்ன பேப்பர் தூண்டில் வச்சு பொட்டலமாக மடித்து அதை பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்தோம். பொதுவாக விதை பந்துகள் தானே கொடுப்பாங்க, இது என்ன பொட்டலத்தில் போட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். விதை பந்துகள் செய்கிறது அப்படின்றது ஒரு பெரிய வேலை. பிள்ளைங்களை வச்சு அதை செய்ய முடியாது. பள்ளியிலையும் அதிக நேரம் இருக்காது. அதனால பழைய பேப்பர்களை பயன்படுத்தி பொட்டலங்களா நாங்கள் மடிச்சுக்கிட்டோம். அப்புறம் அதை எல்லாத்தையுமே பள்ளி மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கொடுத்தோம். அவங்க கிட்ட நாங்கள் என்ன சொன்னோன்னா, இந்த விதைகளை மரங்கள் இல்லாத இடத்துல போய் தூவுங்க, மழைக்காலமாக இருக்கிறதுனால நிச்சயமாக ஒன்றோ ரெண்டோ முளைக்கும் அப்படின்னு சொன்னோம். ஒரு பொட்டலத்தை கூட நீங்கள் வீணாக்க கூடாது, ஏன்னா இதுக்குள்ள உயிர் இருக்குது, இதுக்குள்ள ஒரு மரம் இருக்குது அப்படின்றத எல்லாருக்குமே சொல்லி தான் கொடுத்தோம். பிள்ளைங்க எல்லாமே ஆர்வமாக வாங்கிட்டு போனாங்க. எழுநூற்றி இருபது பொட்டலம் கிட்ட நாங்கள் கொடுத்தோம். உள்ள மூணு நாலு விதை இருந்தது. பள்ளி வளாகத்திலேயே கிடைச்ச புங்கன், சரக்கொன்றை, புன்னை விதைகளையும் சேர்த்து கொடுத்தோம்.